கேட்டா இது மனசனுடைய சுபாவம். நாம மனசு கிடையாது, நாமல் மனசு கிடையாது, நாம மனசை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஜீவாத்மா அப்படின்னு சொல்லிட்டு நாம தான் மனசை கட்டுப்படுத்தணும். மனம் என்னும் அந்த குழந்தையை நாம தான் கையால ஒரு கோல் வச்சுண்டு நிகிரகம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆயுதங்களை வச்சுண்டு அந்த மனசை சமாதானப்படுத்தணும். மனசுக்கு பலியாயிடக்கூடாது அப்படிங்கிறது அந்த இடத்துல விஷயம். அடுத்தது கோபம் எப்படி வர்றது அப்படிங்கக்கூடிய விஷயம் அடுத்தாப்புல நம்ம பார்ப்போம். தியாயதோ விஷயான் பும்சஹ சங்கஸ்தேஷூபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காமஹ காமாத் குரோதோபிஜாயதே. தியாயதோ விஷயான் பும்சஹ சங்கஸ்தேஷூபஜாயதே. இந்த ஸ்லோகம் ரொம்ப அற்புதமான ஸ்லோகம், மேற்கொண்டு வரக்கூடியது. கோபம் எப்படி வர்றது நமக்கு, கோபம் வந்தா என்ன விளைவு ஆகும்?